குலதெய்வ கோவிலில் பௌர்ணமி அன்று இந்த வழிபாடு செய்வது மிக சிறப்பு. குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது பச்சரிசி மாவு, கோதுமை ரவை, நாட்டு சர்க்கரை மூன்றையும் சமமாக கலந்து வீட்டிலிருந்து எடுத்து செல்லுங்கள். உங்கள் குறைகளை கடவுளிடம் வேண்டி சாமிக்கு நெய்வேத்தியம் செய்த பிறகு கோவிலுக்கு வெளியே எறும்புகளுக்கு இரண்டு மூன்று இடங்களில் வையுங்கள். இரையை எறும்புகள் வந்து எடுத்து சென்று சாப்பிட சாப்பிட இன்னும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். குலதெய்வ கோவிலில் இதை கண்டிப்பாக செய்து வந்தால் நல்லதே நடக்கும். மிக சிறப்பாகவும் இருக்கும். இந்த வழிபாடை சிறப்புடன் செய்து பாருங்கள், நன்மை அடையுங்கள். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nature. ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய் பாய் பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. Okay, bye bye friends.